ஹாய் மக்களே, welcome to AV PROMOTERS channel. நாம இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி டிமார்ட் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு 65 லட்சத்திற்கு 1210 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டப் பண்ணியிருக்கிற G+1 வீடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 11ங்கிற சைஸ்ல நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்க, இன்டீரியர் ஒர்க்லாம் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. Multimedia TV unit, fall ceiling எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 18ங்கிற சைஸில் உங்களுக்கு இதுவுமே நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் உங்களுக்கு ஃபால் சீலிங்கோட கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா அதே 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க், மாடுலர் கிச்சன் எல்லா ப்ரொவிஷனுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கீழே உள்ள ஃப்ளோரில் உங்களுக்கு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 12ங்கிற சைஸில் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, ஃபால் சீலிங் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இந்த வீட்டுக்கு பில்டிங் அப்ரூவல், பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே உங்களுக்கு இருக்கு. மேலே வந்தீங்க அப்படின்னா, ஸ்டெப்ஸ் ஏறி வந்தீங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே சேம் சைஸ் தான், 20க்கு 12ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க், ஃபால் சீலிங் எல்லாமே உங்களுக்கு செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. தூத்துக்குடி மாநகராட்சியில் பழைய வீடு, புது வீடு எதுனாலும் வாங்க விற்க ஏவி ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.